இப்போ நம்ம வந்திருக்கிற பூமி வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர் காலனி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் சேல்ஸு, அதுக்காக வந்திருக்கேன். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்தியூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர். அது அந்தியூர் காலனி பஸ் ஸ்டாப்பு. இங்கே ரோடு பேஸிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது ரெண்டரை ஏக்கரு. இதுதான் வந்து அத்து. வாங்க அப்படியே கா காட்டுக்குள்ளே அப்படியே போயிடுவோம். ரெண்டரை ஏக்கர் தோட்டம் வந்து பார்க்க போயிடுவோம். ரெண்டரை ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரோ ரோடு வசதி தான் இப்போ நம்ம பாட்டு போகிறோம். ரோடு ஒட்டின மாதிரியே தான் காடு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே.
ஆமாங்க.
அந்த தென்னை மரம் இது அப்படியே வந்து வாழை வந்து போகுது.
ஆ ஆ வாழை வருதுங்க.
ரெண்டரை ஏக்கர் இந்த சோளக்காடு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே
இந்த இந்த இல்லைங்க, இந்த இந்த சின்ன சோளக்காடு மட்டும்.
ரோடு பேஸ் கம்ப்ளீட். இதுதான் பூமியோட அத்து.
ஆமாங்க.
இது அப்படியே பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ஏக்கர் இருக்குது இந்த பூமி. நல்ல ஒரு விவசாய பூமி. கிணறு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே இந்த பூமி.
ஆமாங்க.
இதுதான் காட்டோடைய Last end.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்தியூர்லேருந்து கரெக்டாக இந்த தோட்டம் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர். நல்ல தோட்டம்.
ம்.
ரெண்டரை ஏக்கர் ரோடு பேஸ்லேயே இருக்குது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக.
ஆமாங்க.
அந்தியூர் பஸ் நிலையம் நோக்கி போயிட்டுருக்கோம்.
இந்த ஏரியா இந்த சைடு.